நம்ம சங்கராபுரம் அருகில் இருக்கிற ஆறு முகம் கொண்ட எண்பத்தி ஒரு அடி முருகர் கோவில் தாங்க இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். நீங்கள் யார் யாரெல்லாம் அந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்கன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் வராமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு கோவிலுங்க. எண்பத்தி ஒரு அடி உயரம் கொண்ட முருகர் சிலை தான் பார்த்துட்ருக்கோம். நிறையா மக்கள் இங்கே வந்து விசிட் பண்ணி பார்க்குறாங்க. நிறையா பேர்த்துக்கு அன்னதான உணவும் போட்டுட்ருக்காங்க. இந்த முருகருடைய பிரம்மாண்டமே ஆறு முகம் உள்ள இந்த முருகருடைய சிலையோடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ஒரு அடி உயரம். இதுக்கு முன்னால் நிறையா பேர் நீங்கள் வந்திருப்பீங்க, நிறையா முருகர் கோயிலுக்கு போயிருப்பீங்க. இதோடைய சிலையோடைய அருமையான ஒரு வடிவம் நம்ம சங்கராபுரத்தில், நம்ம kallakurichi மாவட்டத்தில் இருக்குங்க. ஆத்தூருக்கு நிறையா பேர் போயிருப்பீங்க. அங்கே இருக்கிற முருகருக்கும் இங்கே இருக்கிற முருகருக்கும் என்ன டிஃப்ரெண்ட்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க. மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுறீங்க. அழகான ஒரு முருகருடைய சிலை வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ஒரு அடி.